Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை மாநகராட்சி தாமிரபரணி நதியில் கழிவுநீர் கலப்பதை தடுக்கும் வகையில் முறையான கழிவுநீர் சுத்திகரிப்பு அமைப்புகள் நிறுவி முன்மாதிரியாக திகழும் அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் புஷ்பலதா பள்ளிக்கு மாநகராட்சி ஆணையாளர் சுகபுத்ரா பசுமை வளாக பாராட்டு சான்றிதழை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். மாநகராட்சி ஆணையாளர் அவர்களின் உத்தரவின் பேரில் திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் தாமிரபரணி நதி மற்றும் பாசன கால்வாய்களில் ஏற்படும் மாசை தடுக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கழிவுநீரை முறையான சுத்திகரிப்பு அமைப்புகளை நிறுவி சுத்திகரிப்பு செய்து தங்கள் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மரம் செடிகளுக்கு பயன்படுத்தியும் சுற்றுச்சூழலை பேணும் வகையில் வணிக கட்டிடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. குறிப்பாக சுற்றுச்சூழலை பாதுகாத்திடும் வகையில் நதிநீர் மற்றும் வாய்க்கால் போன்ற நீர்நிலைகளில் ஏற்படும் மாசுகளை தடுப்பதில் முன்மாதிரியாக திகழும் நெல்லை சந்திப்பு அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு பசுமை வளாக பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இதனை நெல்லை மாநகராட்சி ஆணையாளர் மருத்துவர் சுகபுத்ரா அரவிந்த் கண் மருத்துவமனையின் தலைமை ஆலோசகர் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு பசுமை வளாக சான்றிதழை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார்.
எந்த ஒரு நிறுவனமானாலும், அதாவது தொழிற்சாலைகள், ஆஸ்பத்திரி, பள்ளிக்கூடங்கள் மற்ற பெரிய நிறுவனத்தில் வந்து கழிவு நீரை வந்து வெளியேற்றுவது ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பாகும். அந்தந்த நிறுவனங்கள் பொறுப்பாக செய்ய வேண்டும். இப்போ எங்களுடைய அரவிந்த் கண் மருத்துவமனையில் கழிவு நீரெல்லாம் சுத்திகரித்து அதை மெல்லும் பயன்பாட்டுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். ஏறக்குறைய எங்களுடைய மருத்துவமனையில் வந்து இந்த புதிதாக ஒரு treatment plant, sewage treatment plant அதை போட்டு அதில் வந்து கழிவுநீர், ஆஸ்பத்திரியில் உள்ள கழிவுநீர் எல்லாம் அதில் சுத்திகரித்து எங்களுடைய தோட்டத்துக்கும் மற்ற பாத்ரூமுக்கும் அதை தண்ணியை வந்து ரீசைக்கிள் பண்ணுறோம். ஸோ அந்த வகையில் வந்து ரொம்ப தண்ணியும் வேஸ்ட் ஆகாது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இந்த இது வந்து இப்போது கடந்த ஒரு ஒரு வருடமாக எங்களுடைய மருத்துவமனையில் வந்து இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். இது மேலும் நல்ல முறையில் செய்கிறதுக்காக இன்னும் பல விதமான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறோம். அது தவிர வந்து இடிபி பிளான்ட்டுன்னு, எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுன்னு ஒரு மருத்துவ சம்மந்தப்பட்ட பயோகெமிஸ்ட்ரி லேப்பு, மற்ற தியேட்டர்லேருந்து வர கழிவுகளை வந்து சுத்திகரிப்பதற்கு தனியாக ஒரு பிளான்ட்டு போட்டு அதையும் வந்து நாங்கள் சுத்திகரித்து எந்த விதமான என்வாரன்மெண்டல் பொல்யூஷனும் இல்லாமல் கடந்த வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு வந்து எங்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய திருநெல்வேலி மாநகராட்சியின் ஆணையாளர் வந்து எங்களுடைய மருத்துவமனை மற்றும் அதிகாரிகளும் நம்ம மருத்துவமனைக்கு வந்து இந்த செய்முறைகள் எல்லாம் கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்முறையெல்லாம் பார்த்தார்கள். அதில் வந்து பார்த்து ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப திருப்தி. இதையே மற்ற நிறுவனங்களும் ப பின்பற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். எங்களிடமும் விவரங்கள் கேட்டிருக்கிறார்கள். இது எப்படி பண்ணீங்க, எவ்வளோ செலவாச்சு, அது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. ஸோ அந்த விவரங்களும் கொடுக்க போகிறோம். அதை பாராட்டி எங்களுக்கு இன்றைக்கு வந்து ஒரு green certificate sorry green award, பசுமை வளாகம் பாராட்டு சான்றிதழ் என்ற ஒரு அவார்டை வந்து இன்றைக்கி மாநகராட்சி ஆணையாளர் திரு சுகபுத்ரா அவர்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள்.
இதே போல சுற்றுச்சூழலை பாதுகாத்திடும் வகையில் முறையான கழிவுநீர் சுத்திகரிப்பு அமைப்புகளை நிறுவி முன்மாதிரியாக திகழும் பாளையங்கோட்டை புஷ்பலதா பள்ளிக்கு பசுமை வளாக பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இதனை பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஹரிசன் ஜெயக்குமார் அவர்களுக்கு மாநகராட்சி ஆணையாளர் மருத்துவர் சுகபுத்ரா அவர்கள் பசுமை வளாக பாராட்டு சான்றிதழை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார்.
புஷ்பலதா பள்ளி குழுமத்தின் சார்பாக பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலே எங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கிய ஆணையாளர் அவர்களுக்கு மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய பள்ளியிலே கடந்த நான்கு ஆண்டுகளாக எஸ்டிபி பிளான்ட் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதனுடைய மாணவர்களுடைய கழிவு நீரை அதை சுத்திகரிக்கப்பட்டு எங்கள் பள்ளியில் வளாகத்தில் உள்ள சுமார் நானூறுக்கும் அதிகமான மரங்களை மரங்களுக்கு தேவையான தண்ணீரை அதன் மூலமாக நாங்கள் அதற்கு பாய்ச்சி வருகிறோம். இதனால் வந்து எங்களுடைய மாசு கட்டுப்பாடு வந்து முற்றிலுமாக குறைகிறது. மற்றும் பள்ளியின் வளாகமும் மிகவும் செழிப்பாகவும் மரங்கள் நல்லா செழிப்பாகவும் வளர்ந்து வருகிறது. இதே போல் எல்லா பள்ளிகளும் இதே மாதிரி ஒரு எஸ்டிபி பிளான்ட் வைத்தால் நம்முடைய மாசு கட்டுப்பாடு மிகவும் குறையும் என்பதை எங்களுடைய தாழ்மையான கருத்துக்களாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டுமாய் புஷ்பலதா பள்ளி குழுமத்தின் சார்பாக அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் செயல் பொறியாளர் கண்ணன், மாநகர அலுவலர் அரசகுமார், உதவி செயற்பொறியாளர் லெனின், நிர்வாக அலுவலர் சுப்பிரமணியன், சுகாதார ஆய்வாளர் முருகன் உட்பட மாநகராட்சி அலுவலர்கள் ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.